डीएम के सरकार ने 39,000 करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ईएल एल कॉट स्कैम ट्रांसपोर्ट का स्कैम मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती उडल, कर दे, उडल, कर दे, कर दे, है टास्मा टास्मा मौसम आधे हमारी முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்காட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு मकल कड़ी मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी वह निकार மிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க போகிறது ओपन करता हूं நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்க ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம் எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும்

एक एक कर कर पूछिए भाई वो वोरा एक था था व्यक्ति चेले? पूछो ना सर व्हाट आर सर व्हाट आर सर हियर अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे वो हम जीतने के बाद तय करेंगे मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता डीएमके के लिए हम एड़ा पाडी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे சார் व्हाट ஆர் द डिमांड्स வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம் இப்ப வந்து நாங்க தீமு காவடே எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை அதனால ரொம்ப தெளிவாக சொல்றோம் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்பட சார் 1 செகண்ட் சர் சர் ஆர் দা டிமாண்ட்ஸ் தட் ஏडीएम के के टू अलायंस विथ बीजेपी दैट एडीएम के, के का कोई कंडीशन नहीं है कोई डिमांड नहीं सर जरा बताओ भाई तमिल में एडीएम सर सर अरे भाई आप पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आ रहे हो आप हाथ खड़ा करो श्रीकांत विल गिव चांस और नहीं जहां तक एनडीए के साथी दलों का सवाल है ए आई और बीजेपी का तमिलनाडु बैठकर तय करेगा अतिम மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு மாத்தி மாத்தி கேட்கிறேன் நீங்க கேட்டீங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க உபயோகி ஹே ஒரு ஏஐடி எம் கேடி உபயோகி இந்த கூட்டணியில் அதிமுக வருவது அவர்களுக்கும் அதிமுக வருவதும் இருவருக்குமே இருவருக்குமே பலன் அளிக்கக்கூடியது பின்னாடி சார் சொல்லுங்க எந்திர மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணியில இருந்து இப்ப வேற வேற ஒரு விடயம் போறீங்க டீலிமிட்டேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்கிறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தரம் வந்திருக்கிறாங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்கண்ணா ஒரு ஒருத்தர எந்திரிச்சு நெல்லுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க நெரிசல் ஏக் மினிட் ஏக் மினிட்

देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறாரு அது என்னன்னா அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் சார் தமிழ் எக்ஸ் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டுல எக்ஸ் எகண்ட் பை மேரி பத்த சமாப்தோனியதோ எஸ் எக்கரோ கயா पहली बार प्रेस, प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है திமுகவின் மோசடி ஊழல்கள் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் மக்கள் மீது தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम, ई एल कॉट ट्रांसपोर्ट का स्कैम मनी लॉन्ड्रिंग स्कैम, न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम, कैश फॉर जॉब रेड एंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ी तमी स्टाल तुण्डर उदयनिधि டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்காட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கீட்டு வழங்குறதுல அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தில் கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு

கருத்து செய்ய வந்த பிறகு தான் நடக்கும் انا انا ஒரு ஒரு நிமிஷம் நிமிஷம் சார் बोल रहा हूं आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू इस है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों கோ जानती है और डीएम के से जवाब भी चाहती है நான் தமிழ்நாடு மக்களை சந்திக்கும் போது தமிழ்நாடு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை அவங்க எந்த துன்பத்தில் இருக்காங்களோ அதை எடுத்துட்டு போவோம் மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடை மாற்ற மாதிரி கவன திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்கண்ணா சார்

நான் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டேன் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும் மற்றதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க உள்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க ஒன் பர்சன் ஒன் கொஸ்டின் ஒரே நிமிஷம் சாம்பியன்கள் அவங்க இருக்காங்க முதலிருந்து நின்று கொஞ்சம் எதிர்த்து அமித்ஷா ஜி இதர் சார் சார் கிரிமந்தி ஜி ரவீந்திர एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कर हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थायी होगा इस पर संशय उठा रहे हैं वो लोग देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी अइंगा कोटनी लाए ये न आमदन गिर தேர்தலை நாங்கள் சந்திப்போம் जरा भी नहीं हम तमिल भाषा तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है तमिल मक्कलयम तमिल मानिलतयम तमिल मोलियम नांगलेंगल गौरव माग करदुवोमे तवरे यंद्र मैं तमिलनाथी बाजा का प्रचार करियो मणिलमागा कर दिए दिल्ली ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया डीएमके ने कभी मांग नहीं की अन्ना नांगब मोड़ी अवर कल मंदे तमिलनाथी मधित से तमिल, तमिल कलाचार अपन बाटे मधित पारा लमंद्रा पुदीय कटे डटेल संग कासी तमिल தமிழ் சங்கமம் सौराष्ट्र तमिल संगमम की शुरुआत की அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்கு குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இண்டியா தமிழ் மார்ஷல் ஆர்ட் சிலம்பம் கோ மோடி தமிழ்நாட்டில் மிக புகழ் பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை खेलो इंडिया विभाग मोदी जी ने ही सेंट्रल शास्त्रीय तमिल संस्थान सीआईसीटी 25 करोड़ की लागत से इसकी शुरुआत नरेंद्र मोदी जी ने ही की தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ்மொழியை வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது மத்திய அரசின் நிறுவனம் இருபத்து நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி ஹமாரி சர்கார் நேகி ஹுஸ்டன் யுனிவர்சிட்டியுமே தமிழ் பிட்கி சுருவாத் கி ஹோஸ்டனில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்திற்கான ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது கா अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार करा रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरकुरा उ मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है நம்ம புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் அவர்கலின் ஒட்டுமொத்த படைப்பும் அவருடைய அத்தனை படைப்பும் புத்தகங்களாக நூல்களாக வெளியிடிருப்பவர் திருமூடி அவர்கள் ஐஎஸ் ஆர் ஐபிஎஸ் கி ஆல் இந்தியா சர்வீஸ் கி எக்ஸாம் தமிழ்நாடிக் के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ए एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारे जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்த போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோடிஜி நேஹி சிஏபிஎஃப் கே பேப்பர் தமிழ் பாஷாமே உபலப்த கரானே கா காம் கியா இஸ்கே பகலே சிர்ப் அங்கிரேஜி ஹிந்தி மே ஹி பேப்பர் தீ ஜாத்தே மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்த போது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டி மெடிக்கல் சர்க்காரல் என்ஜினியரிங் கோர்ஸ் காக்கல் லாங்குவேஜஸ் சுக்கா पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं எங்கெல்லாம் என் ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்

நான் கேக்குறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கா என வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க இதை பாஜக தலைமை எப்படி பாக்குது

जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए तो भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे नहीं सोलेंगे मां लेडी पिनाडी लेन सोलेंगे इरेंग इरेंग एक निमिष एक निमिष तंबी वेल मुर्गा नहीं नरिया कहती தமிழ்நாடு காங்கிரஸ் அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் <laughs> sir, you said in your tweet <laughs> that Anamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Anamalai to the national level, or uh, will Anamalai, sir, will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well? आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना अच्छे से नीगे सेल विषयंगला ये कच्ची मुड़ी वुड़ करके मेरी पार्टी की इतनी सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से नीगे कच्ची नड़त वेंडम नांग नड़तिकरो अदपते नीगे कवलपड़ आदि चलिए धन्यवाद मित्रों बहुत-बहुत धन्यवाद